ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பாருங்கள் வீடியோவில் கருப்புளுந்தும் ராகி வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இது வந்து கை கால் வலி, இடுப்பு வலி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறை இது போல் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் மருந்து மாத்திரையே கம்மி பண்ணிடலாம். மருந்து மாத்திரையே சாப்பிடாத அளவுக்கு ஆயிரும். ஆனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வந்து இதை கட்டாயம் செய்து சாப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் 3/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன், கருப்புளுந்து. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துடலாம். ஒரு கரண்டி வச்சுட்டு இது போல் நல்லா நீங்கள் கலந்து விடுங்க. இந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து செவந்து வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து விட்டுருவோம். உளுந்து நல்லா வறுக்கிலே பாருங்கள், அவ்வளோ ஒரு மணம் அடிக்கும். பாருங்கள், லைட்டாக செவந்துருச்சு. இதை அப்படியே நம்ம தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். இப்போ அதே கடாயை நம்ம அடுப்பில் வச்சுட்டு அதே அளவுக்கு ராகி, அதாவது கேழ்வரகு எடுத்துக்கலாங்க. முழு கேழ்வரகு தான் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நான் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து வறுத்து விட்டுருவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ராகி வறுக்கும் போது மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ராகி வந்து நல்லா வறுவட்டு பொரிஞ்சு வரும். முழுவதுமே வந்து நம்மளுக்கு பொரியாதுங்க. ஓரளவுக்கு அங்கங்கே வெள்ளையாக பொரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு சரியான பதம். அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுருவோம். கரண்டி வந்து நீங்கள் எடுக்காமல் வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அங்கே ஒவ்வொன்று வந்து நம்மளுக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதே தட்டுக்கு மாற்றி விட்டுருவோம். இப்போ ரெண்டுமே வந்து நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ராகி உளுந்து ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ராகி மாவு உளுந்து மாவு நீங்கள் கஞ்சி வச்சாலுமே கூட நல்லா இருக்காது. இது போல் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாவு வந்து நம்ம சலிக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே டேரெக்டாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டா போதும். இப்போ நம்ம ராகி உளுந்து எடுத்து அதே கப்பில் 7 கப் அளவுக்கு தண்ணி. பாத்திரம் வந்து அடுப்பில் வைக்கக்கூடாதுங்க, கீழே வச்சுட்டு எடுத்துக்கோங்க. 7 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தானியங்களுக்கு எப்போவுமே பாருங்கள், ஒரு கப்பு 2 கப்பு தண்ணி சேர்த்து வைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், 7 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த ராகி கருப்புளுந்து பவுடரை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறலாங்க. பாருங்கள், இது போல் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க.
பாருங்கள், இது போல் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இனி வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆனால் கரண்டியில் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இது போல் கலந்து விடுங்க. நல்லா வந்து நம்மளுக்கு வெந்து கெட்டியாக பதத்துக்கு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், லைட்டாக வந்து கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருந்துச்சு. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நான் வந்து நல்லா திக்கானவங்க தான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கரண்டியால் எடுத்து ஊற்றுனீங்கன்னா இந்த அளவுக்கு வரணும். இந்த பாத்திரத்தில் இருக்கும்போது 3/4 கப் அளவுக்கு உடைச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். மண்டை வெல்லம். நீங்கள் இதுக்கு பொதுவாக நாட்டு சக்கரை இல்லை கருப்பட்டி சேர்த்துட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதிச்சு விட்டுறலாம். இந்த வெல்லம் வந்து கரையணும், அந்த அளவுக்கு மட்டும் கொதிச்சா போதும். பாருங்கள், லேசாக கரைஞ்சிருச்சு. அங்கங்கே இன்னும் கொஞ்சம் கட்டி இருக்குது. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். காலையில் நீங்கள் டீ காப்பிக்கு பொதுவாக இதையும் குடித்தாலும் ஓகே தான். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து காலையில் நம்ம எடுத்துக்கிட்டாலே நல்ல ஒரு நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக நாள் பட நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கைங்கால் வலியெல்லாம் சுத்தமாக இருக்காது. இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு கருப்புளுந்து ராகி கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா நீங்கள் ஆற வச்சுட்டு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம டம்ளரில் ஊற்றி இன்னி சர்வ் பண்ணிக்கலாம். காலை உணவாக கூட நீங்கள் வந்து எடுத்து இப்போ இந்த பொண்ணுங்க பார்த்திங்கன்னா ஏஜெல்லாம் அட்டன் பண்ணும்போது இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க இடுப்பெலும்பெல்லாம் நல்லா வலுவடையும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.